அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி 10 GK questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கொஸ்டின் 98வது கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஓகேங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுவோம், ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம், அதுக்கான ஆன்சர் இப்போ கொடுத்துட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், வீடியோக்குள்ளே போவோம். அப்படி நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆசியாவின் முதன்மையான உயிர் தொழில்நுட்பம் மற்றும் உயிர் அறிவியல் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஸோ ஆசியாவோட முதன்மையான உயிர் தொழில்நுட்ப மற்றும் உயிர் அறிவியல் மாநாடு எங்கு நடைபெற்றது? இதாங்க உங்களுக்கு கேட்கப்பட்ட இந்த கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் சி. ஓகேங்களா? அப்போ முதன்மையான உயிர் தொழில்நுட்பம் மற்றும் உயிர் அறிவியல் மாநாடு எங்கே நடைபெறனா ஹைதராபாத்தில் தான் வந்து நடைபெற்றது. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாருங்களேன், நம்ம வந்து பார்த்தோன்னா கெமிஸ்ட்ரி தான் பார்த்துட்டு இருக்கோம் சயின்ஸை பொறுத்தவரை. ஏன்னா சிலபஸ் வைஸாக பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு சயின்ஸ் தான் யூனிட் 1. ஓகேங்களா? அப்போ அதனால் அதில் கெமிஸ்ட்ரி நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா உலோகவியல் பார்த்துட்ருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட இதையும் முடிக்கிற இடத்துக்கு வந்துட்டுங்க. ஆனோடாக்கள் மூலம் அரிமான எதிர்ப்புள்ளதாய் மாறும் உலோகம் எது? ஸோ ஆனோடாக்கள் அப்படின்ற அந்த மெத்தட் மூலமாக அரிமான எதிர்ப்புள்ளதாய், ஸோ சீக்கிரமாக அரிக்காத மாதிரி மாறக்கூடிய அந்த உலோகம் எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அலுமினியம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ ஆனோடாக்கள் மூலம், அதாவது என்னடானா அந்த உலோகத்தை என்ன பண்ணுவாங்க, ஸோ ஒரு மின்சாரத்து மூலமாக வந்து ஆனோடாக்கள் மூலமாக மாற்றி அது வந்து சீக்கிரமாக அரிக்காத மாதிரி மாற்றி கொடுப்பாங்க. அது ஆனோடாக்கள் அப்படின்றது தான் அதனோட பேர். ஸோ அப்படி அடிக்கு பயன்படக்கூடிய அந்த உலோகம் எதுனா ஆனோடாக்களில் அலுமினியம் தான் வந்து பயன்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ ஆனோடாக்கள் மூலம் அரிமானம் எதிர்ப்புள்ளதாய் மாறக்கூடிய உலோகம் வந்து அலுமினியம். அடுத்து பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? நம்ம பொறுத்தவரையிலும் second question unit 2 current affairs தான் இல்லையா? மத்திய அரசு தற்போது வெளியிட்டுள்ள அனுவாதினி என்னும் செயலி அரசியலமைப்பின் எந்த அட்டவணையுடன் தொடர்புடையது? பாருங்க, இப்போ அனுவாதினி அப்படின்ற அந்த செயலியை வந்து மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அது எந்த அரசியலமைப்போட அட்டவணையோட தொடர்புடையது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர். ஸோ நல்லா கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுங்க, இதுக்கான ஆன்சரை கெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அட்டவணை 8ங்க. ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அப்போ என்னப்பா எதாவது தொடர்புடையதுன்னா, முதல்ல இந்த அனுவாதினி அப்படின்ற செயலி அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் சம்மந்தமான அந்த ஆர்டிகல்ஸ், முக்கியமான அந்த புத்தகங்கள், முக்கியமான இதெல்லாம் வெளிப்படுது இல்லைங்களா? அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டவணை 8 இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளிலும் கிடைக்கிறா போல் இருக்கக்கூடிய ஒரு செயலி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுவாதினி. அப்போ பள்ளி பாடங்கள் சம்மந்தமான அனைத்து விதமான செயல்பாடுகளும் எல்லா மொழிகளிலும் எல்லா மக்களுக்கும் கிடைக்கிறா போல ஏற்பட்டுள்ள ஒரு செயலி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனுவாதினி அப்படின்ற அந்த செயலிங்க. ஓகேங்களா? அப்போ அதான் அட்டவணை 8 கூட தொடர்புடையது. ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த 22 மொழிகளாக கூட என்ன பண்ணுறாங்க, இது நமக்கு மாற்றி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? சரிங்க.
ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அட்டவணை 7 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அதிகார பங்கீடை பற்றி சொல்லுவோம். அட்டவணை 10 பொருளும் கட்சி தாவல் தடை சட்டம். அட்டவணை 12 பொருளும் நகல் பாலிகா. அதனால நமக்கு தெரியும், அது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள், geography. So book back questions தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது சேஷலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் எது? ஸோ சேஷலம் உயிர்கோள பெட்டகம் அப்படின்ற அந்த உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள அந்த மாநிலம் எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா ஆந்திர பிரதேசம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சேஷலம் உயிர்கோள பெட்டகம் ஆந்திர பிரதேசத்தில் தான் வந்து அமைஞ்சிருக்குது. ஓகேங்களா? அப்போ ஆந்திர பிரதேசம் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபோர்த்து யூனிட்டான ஹிஸ்ட்ரி தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஹிஸ்ட்ரி பாருங்கள். தில்லியில் உள்ள 243 அடி உயரம் உள்ள குதுப் மினார் என்ற வெற்றி தூணை கட்டியவர் யார்? தில்லியில் 243 அடி உயரம் உள்ள குதுப் மினார் என்ற வெற்றி தூணை கட்டியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஹில்துமிஷ். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா குத்பி ஐபக் என்ன பண்ணியிருப்பார், அதுக்கு அடிக்கல் நாட்டியிருப்பார். அதுக்குள்ளே தான் அவர் என்ன பண்ணியிருப்பார், இந்த போலோ விளையாடுறப்போ வந்து இருந்துட்டு இருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யார் கட்டி முடிச்சிருப்பார்? ஹில்துமிஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாகவே வந்து கட்டி முடிச்சிருப்பார். ஓகேங்களா? அப்போ ஹில்துமிஷ் அப்படின்றது தான் இதுக்கான சரியான ஆன்சர். எவ்வளோ அடி உயரம்ன்றது ரொம்ப முக்கியங்க. 243 அடி உயரம். 243 அடி உயரம் உள்ளது குதுப் மினார். அடுத்துங்க, இது ரொம்ப முக்கியங்க. ஸோ கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரையிலும் பாருங்கள், தேசிய நெருக்கடி நிலை அமலில் இருக்கும்போது குடியரசுத் தலைவர் விதி 20 மற்றும் 21 தவிர மற்ற அனைத்து அடிப்படை உரிமைகளின் செயல்பாட்டினை நிறுத்தி வைக்கலாம் என கூறும் விதி எது? சூப்பர், நேரம் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விதி 359ங்க. ஸோ விதி 359 என்ன சொல்லுதுறானா, ஸோ தேசிய நெருக்கடி நிலை அமலில் இருக்கிறப்போ குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா விதி 20 மற்றும் 21 இந்த ரெண்டு அடிப்படை உரிமைகளை தவிர மீதி எல்லா உரிமைகளும் என்ன பண்ணலாம், நிறுத்தி வைக்கலாம். எக்காரணத்தை கொண்டும் விதி 20 21 வந்து குடியரசுத் தலைவர் என்ன பண்ண முடியாதுங்க, தடை செய்ய முடியாது. ஸோ அது குறிப்பிடக்கூடிய விதி வந்து பார்த்தீங்கன்னா விதி 359. ஸோ விதி 358, விதி 358 என்ன சொல்லுதுறானா, போர் அல்லது வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு காரணமாக ஒரு தேசிய நெருக்கடி நிலையை அமலில் இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா விதி 19, ஸோ 19(1A), 19(1Bன்னு இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய அந்த 6 அடிப்படை உரிமைகள், அந்த அடிப்படை உரிமைகள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க, தானாகவே வந்து நின்று விடும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விதிங்க. ஓகே, எது எதுக்காக? போர் அல்லது வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு, போர் அல்லது வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு இருக்கிறப்போ வந்து இது. இதே ஆயுதமேந்திய கலவரம், நம்ம நாட்டுக்குள்ளேயே ஆயுதமேந்திய கலவரம் நடக்கிறப்போ அப்போ விதி 19 என்ன பண்ணக்கூடாது, மறுக்கக்கூடாது. இந்த வேர்டு நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போது விதி 19 பற்றி சொல்கிறது 358, விதி 20 21 வந்து எக்காரணத்தை கொண்டு நிற்க வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து விதி 359. ஸோ விதி 34 35 உங்களுக்கு தெரியும். 34 வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ சட்டமோ ராணுவ ஆட்சியோ நடைமுறையில் இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை அந்த பகுதிகளுக்கு அடிப்படை உரிமைகள் வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லக்கூடிய விதி தான் வந்து பார்த்தீங்கன்னா 34.
35 பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் அடிப்படை உரிமைகள் வந்து தானாகவே என்ன வந்துடும், நடைமுறைக்கு வந்துடும். ஆனால் சில நேரங்களில் என்ன பண்ணி ஆகணும், பாராளுமன்றத்தால் சட்டமன்ற தான் நடைமுறைக்கு வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி 35. ஓகேங்களா? ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 6ஆன எக்கனாமிக்ஸ். தென்னக ரயில்வேயின் தலைமையிடம் எங்குள்ளது? ஸோ தென்னக ரயில்வேயின் தலைமையிடம் எங்குள்ளது? ஸோ இதுக்கு ஆன்சர் ஈஸியாகவே எடுத்துகிட்டு இருப்பீங்க. தென்னக ரயில்வேயின் தலைமையிடம் எங்கே இருக்குங்க? சென்னை. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். தென்னக ரயில்வேயோட தலைமையிடம் உள்ள இடம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். பாரசி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? ஓகேங்களா? ஸோ ஐஎன்எம் பொறுத்தவரையில் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ முதல்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணுறோங்க. ஸோ ஐஎன்எம் பொறுத்தவரை முதல்ல நம்ம பார்க்க போகிறது எதுங்க? நம்ம ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் தான் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குறப்ப தொடக்க கால கிளர்ச்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. ஸோ விவசாய கிளர்ச்சிகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் கிளர்ச்சிகள்னு. அது விவசாய கிளர்ச்சிகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பராசி இயக்கம் வந்து வருங்க. இந்த பராசி இயக்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாஜி ஹரியதுல்லா அப்படின்றவர் தான் வந்து தொடங்கியிருப்பார். ஓகேங்களா? சாஜி சரியதுல்லா அப்படின்றவர் தான் வந்து தொடங்கியிருப்பார். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மகனான டுடு மியான் தான் வந்து அதை வந்து கண்டினியூ எடுத்துன்னு போயிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்புறம் லாஸ்ட்டாக நோவோமியான் அப்படின்றவரால் அது மறுபடியும் என்ன பண்ணியிருக்கோம், மேலோங்கி இருக்கும். சரிங்களா? வஹாபி கிளர்ச்சி அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிடு மிராலே ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ டிடு மிர் அப்படின்னா வஹாபி கிளர்ச்சி, பாரசி இயக்கம் அப்படின்னா சாஜி ஹரியதுல்லா. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் தான் அந்த பழங்குடியின கிளர்ச்சியான சாந்தாளர்களோட கிளர்ச்சி, கோல் கிளர்ச்சி, பிர்ஷா முண்டா கிளர்ச்சி, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வரும். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8. யூனிட் 8ல் நம்ம பெரிய புராணம் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் பாருங்கள். 3 காண்டம், 13 சருக்கம், 4286 பாடல்களை கொண்டது. ஓகேங்களா? ஸோ 4286 பாடல்களை கொண்டது. சைவ திருமறைகள் 12வது திருமறையாக வைக்கப்பட்டுள்ளது. சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழி தேவர் ஆவார். ஸோ பாருங்கள், 3 கூற்றுகள் உங்களுக்கு படித்தாச்சு. 3 கூற்றுகளில் எது சரி எது தவறுன்றதை நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். சூப்பர் கைஸ், அனைத்தும் சரி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பெரிய புராணம் வந்து பார்த்தீங்கன்னா 2 காண்டம், 13 சருக்கம், 4286 பாடல்களை கொண்டது. சைவ திருமறையில் 12வது திருமறையாக தான் வந்து பெரிய புராணம் வைக்கப்பட்டிருக்கு. இதனோட ஆசிரியர் தான் சேக்கிழார். அவரோட இயற்பெயர் தான் அருண்மொழி தேவர். அடுத்து யூனிட் 9 பார்க்கலாம் பாருங்கள். ஸோ யூனிட் 9 பொறுத்தவரையிலும் எந்தெந்த இடங்களில் கிடைக்கக்கூடிய அந்த சிறப்பான பொருட்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ பாருங்கள், ஏ வந்து பாருங்கள், பவானி போர்வைகள், சுவாமிமலை வெண்கலச்சிலை, நாச்சியார் கோவில் தேங்காய், பத்தமடை பாய். சரி, எது தவறாக இருக்குன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நாச்சியார் கோவில். இதுதாங்க தவறு. ஏன்னா பவானினா வந்து பார்த்தீங்கன்னா போர்வைகள் கரெக்டு தான். சுவாமினா வெண்கலச்சிலை, சுவாமி மலைனா வெண்கலச்சிலை கரெக்டு தான். நாச்சியார் கோவில் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா குத்து விளக்குங்க. ஓகேங்களா? ஸோ குத்து விளக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாச்சியார் கோவிலுக்கு ஃபேமஸ். ஸோ குத்து விளக்கு. ஓகேங்களா? அப்போ தேங்காய்னா என்னப்பா வரணும்? தேங்காய் அப்படின்னா ஏத்தோ மொழி.
ஸோ ஏத்தோ மொழி அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய்க்கு ஃபேமஸ். ஓகேங்களா? அப்போ ஏத்தோ மொழி அப்படின்னா தான் தேங்காய். நாச்சியார் கோவில் அப்படின்னா குத்து விளக்கு வந்திருக்கணும். ஓகேங்களா? பத்தமடைனா பாய், இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே வந்து இங்கே கரெக்டாக இருக்குது. சி மட்டும் தான் அங்கே தவறாக இருக்குது. குத்து விளக்குன்னு வந்திருக்கணும். ஏத்தோ மொழி தான் வந்து தேங்காய்க்குரியது. ஸோ சிறுமலை அப்படின்னா மலைவாழைக்குரியது. இது அப்படியே பார்த்து ஞாபகம் வச்சுங்க. நம்ம அடுத்த டாபிக் போயிடலாம். அது முடிச்சுட்டு சிறுமலை அப்படின்னா மலைவாழை, மலைவாழை வந்து சீக்கிரமாக அதிகமாக கிடைக்கக்கூடிய இடம் சிறுமலை. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸ் கொஸ்டின் பாருங்கள். ஒரு அசல் 10% வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் 4 மடங்காக மாறும்? பாருங்கள், நான் திருப்பி திருப்பி அந்த கொஸ்டின் கொடுக்குறேன்னா உங்களுக்கு நல்லா வந்து இதுவாகணும், மெமரி ஆகணும் அப்படின்றதுனால தான். ஓகேங்களா? நம்மளுக்கு இப்போ என்ன கொடுத்துட்டாங்க? ஆர் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? என்ன கேட்குறாங்க? எத்தனை ஆண்டுகளில் கேட்குறாங்க. அப்போ என் தான் நம்மளுக்கு கேட்குறாங்க. எத்தனை மடங்காக மாறுன்றாங்க? 4 மடங்கு கொடுத்துட்டாங்க. அப்போ நம்மளுக்கு எப்பவுமே தெரிஞ்ச ஃபார்முலா எது கேட்டிருக்காங்க? என் கேட்டிருக்கிறதுனால என் ஈக்குவல் டு மடங்கு பவர் மைனஸ் மடங்கு மைனஸ் ஒன்றுன்னு போட்டுப்போம். அப்போ 4 மடங்கு கேட்டிருந்தனால 4 - 1 பை ஆர் இன்ட்டு 100. இதுதாங்க ஆரோட வேல்யூ நம்மளுக்கு தெரியும். அப்போ 10 போட்டுக்கணும் அப்படின்னா 4 3 போச்சு 1 போச்சுன்னா 3, 3 பை 10 இன்ட்டு 100ங்க. அப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். 3 இன்ட்டு 10 30. அப்போ எத்தனை ஆண்டுகளில் 4 மடங்காக மாறுண்டானா 30 ஆண்டுகளில் 4 மடங்காக மாறும். ஓகேங்களா? பாருங்கள், இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்மளுக்கு ஆண்டுகள் கேட்டதால் நம்ம என்ன இங்கே எடுத்துகிட்டு போயிட்டு 6 இங்கே சப்ஸ்டிட் பண்ணிட்டோம். இதே நம்மளுக்கு வட்டி வீதம் கேட்டிருந்தாங்கன்னா நம்ம 6 இங்கே எடுத்துகிட்டு போயிட்டு எத்தனை ஆண்டுகள் கொடுத்துருக்காங்களோ அதை இங்கே சப்ஸ்டிட் பண்ணிப்போம். எத்தனை மடங்குன்னு கேட்குறாங்களோ அதை -1 போட்டுப்போம். இது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து நம்ம எங்கள் இந்த வீடியோக்கான கொஸ்டின் பாருங்கள். இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகங்க. தற்போது ஜப்பான் நாட்டு தூதுவராக நியமிக்கப்பட்ட சந்துரு எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்? பாருங்க, இப்போ ஜப்பான் நாட்டு தூதுவராக வந்து ஒரு தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் என்ன பண்ணியிருக்காங்க, நியமிச்சிருக்காங்க. அவர் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. மதுரை, கோயம்புத்தூர், விழுப்புரம், திருச்சி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷனோட வீடியோ கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம syllabus வைஸாக போயிங்கிறதுனால கண்டிப்பாக அந்த 10 கொஸ்டின்ஸ்லேருந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எக்ஸாமில் நிறைய கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டினியூ அதை பார்த்துன்னு வரவங்களுக்கு எக்ஸாமில் கண்டிப்பாக நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.